Hello everyone, welcome to our channel. திராவிட மொழிகளின் தொடரமைப்பு. சொற்கள் முறைப்படி அமைந்து பொருளை தரும்போது அது சொற்றொடர் என்று கருதப்படும். சொற்களின் சேர்க்கை பேசுவோன், கேட்போன் ஆகியோர் மனநிலைக்கு ஏற்ப அமைந்து கருத்து பரிமாற்றத்திற்கு துணை செய்ய வேண்டும். தொடர்களில் அமையும் சொற்களின் சேர்க்கை பெரும்பாலும் ஒரு குறிப்பிட்ட மரபுப்படியே அமைகின்றன. இம்மரபு மொழிக்கு மொழி மாறுபடுதல் இயல்பு. ஆங்கில மொழியில் அதிகமாக வினை சொற்கள் முற்று தொடர்களின் நடுவிலும் தமிழில் வினைமுற்றுகள் தொடரின் இறுதியிலும் அமைவதை காணலாம். ஐரிஷ் போன்ற சில மொழிகளில் வினை சொற்கள் தொடரின் முதலில் நிற்கிறது. திராவிட மொழிகளின் வினையடிகள், இடைநிலைகள் போன்றன ஒட்டு நிலையில் அமைந்து நிற்க, சீன மொழியில் ஒவ்வொரு சொல்லும் தனியாக நிற்றலை காணலாம். அமெரிக்க பழங்குடி மக்களின் மொழியில் இலக்கண வேறுபாடு உணர்த்தும் விகுதிகள், உருபுகள் போன்றன ஒன்று சேர்ந்து தொடரின் முதற் பகுதியில் நிற்க, எழுவாய், பயனிலை போன்றன பின்னர் நிற்கின்றன. திராவிட மொழியின் தொடரமைப்பை பொறுத்தவரையில் மொழிக்கு மொழி அதிக வேறுபாடுகள் காண முடியவில்லை. தொடரமைப்பை பொறுத்தவரையில் திராவிட மொழிகள் இந்தோ ஐரோப்பிய மொழிகளில் இருந்து பல வகையிலும் மாறுபடுவதை காணலாம். சொற்களின் நிலை. ஒரு மொழியின் உயிரோட்டத்தை முழுமையாக புரிந்து கொள்ள அம்மொழியின் தொடரமைப்பு பற்றிய அறிவு மிகவும் தேவைப்படுகிறது. மொழி ஆய்வுக்கு ஒலியன் பற்றிய ஆய்வும் உருபன் பற்றிய ஆய்வும் ஒரு உடம்பு என்றால் தொடர் பற்றிய ஆய்வு உயிராக அமைகிறது. திராவிட மொழிகளில் பொதுவாக பெயரடைகள் பெயருக்கு முன்னர் அமைகின்றன. பெயரடைகள் தனித்து இயங்கும் ஆற்றல் அற்றனவாக பெயர் தொடரின் உருபாக இம்மொழிகளில் அமைகின்றன. வினை அடைகள் பெயரடைகளை சிறப்பிக்கும் இடங்களும் இம்மொழிகளில் உள்ளன. அவ்வாறு அமையும் இடங்களில் வினை அடைகளும் பெயர் தொடரின் ஒரு பகுதியாகவே செயல்படும். மலையாள மொழியை பொறுத்தவரையில் வினை சொற்களை சிறப்பிக்கும் வினை அடைகள் பெயர் அடைகளைப் போல் அன்றி தனித்து இயங்கும் தன்மை பெற்று திகழ்கிறது. இந்நிலையில் அவை வினை சொற்களில் இருந்து வேறுபட்ட தனித்த உறுப்பாக செயல்படும் தன்மை உடையது. திராவிட மொழிகளில் முற்று தொடர்களில் எழுவாய் முதலிலும் வினை முற்றுகள் இறுதியிலும் அமைகின்றன. செய்யப்படு பொருள் இவ்விரண்டிற்கும் இடையில் இடம்பெறும். பெயரடைகள் பெயர்களுக்கு முன்னர் இடம்பெறுகின்றன. உணர்ச்சி வசப்பட்டு பேசும் இடங்களில் கவிதை வடிவிலும் இந்நிலை மாறியும் அமைதல் உண்டு. இயைபு. இந்தி போன்ற வட இந்திய மொழிகளில் பெயரடைக்கும் அதை அடுத்து வரும் பெயருக்கும் இடையே எண், பால் ஆகியவற்றில் இயைபுகள் இருப்பதை காணலாம்.
எடுத்துக்காட்டு, அச்சா லட்கா நல்ல பையன். திராவிட மொழிகளில் இத்தகைய இயைபு கிடையாது. நல்ல பையன், நல்ல பெண் என்ற பெயர் அடைகளோடு இயைபு இன்றியே வருகின்றன. இதற்கு கோண்டி மொழி மட்டும் விதிவிலக்கு. திராவிட மொழிகளில் முற்று தொடர்களின் இறுதியில் அமையும் வினைமுற்று வடிவங்கள் எழுவாயோடு என்னால் இயைபு கொண்டுள்ளன. படர்க்கை மூவிட பெயரின் வினைமுற்றுகள் எழுவாயோடு திணை, பால், எண் ஆகியவற்றில் இயைபு கொண்டுள்ளன. இந்த இயைபினை மலையாள மொழியில் காண முடியவில்லை. வினை முற்றுகளின் பாலறி கிளவிகள் இணையும் மரபு இம்மொழியில் இன்மையால் வினைமுற்றுகள் திணை, பால் வேறுபாட்டை காட்டி நிற்பதில்லை. ஆங்கிலம் போன்ற மொழிகளின் தொடர்களில் முந்து நிலைகள் அமையும் இடங்களில் எல்லாம் தமிழில் பிந்து நிலைகள் அமைகின்றன. ஆங்கில மொழியில் இரு தொடர்களை இணைக்க இணைப்பு இடப்பெயர்களை பயன்படுத்தும் இடங்களில் எல்லாம் தமிழ், மலையாளம் போன்ற திராவிட மொழிகளில் பெயர் எச்சங்களையோ வினையால் அணையும் பெயர்களையோ பயன்படுத்துவதை காணலாம். திராவிட மொழிகளில் வினை சொற்கள் இன்றியும் தொடர்கள் அமைகின்றன. இவ்வாறு பெயர் பயனிலையாக வரும் திராவிட மொழிகளின் தொடர்களுக்கு இணையாக உள்ள ஆங்கில தொடர்களில் is, R போன்ற துணை வினைகள் இணைக்கப்படுகின்றன. பல பெயர்கள் தொடர்ந்து வரும்பொழுது அவற்றை இணைப்பதற்கு உம் என்னும் இடை சொல்லை அப்பெயர்கள் எல்லாவற்றுடன் இணைக்கும் மரபை தமிழ் போன்ற திராவிட மொழிகளில் காணலாம். ஆங்கிலம் போன்ற மொழிகளில் உம் உம்மை இடை சொல்லுக்கு நிகராக அம் என்னும் இணைப்பு இடைச்சொல் அவற்றின் இறுதியில் மட்டும் வருகின்றன. ஆங்கில தொடர்களில் சொற்களுக்கு இடையே உள்ள உறவு இலக்கண உறவாக அமைய திராவிட மொழி தொடர்களில் அவ்வுருபு உருபன்களை பொறுத்ததாக அமைகிறது. சொல் இலக்கணம் திட்பமாக அமைந்த திராவிட மொழிகள் போன்ற ஒட்டுநிலை மொழிகளில் சொற்களின் அமைப்பு முறை நெகிழ்ச்சி உடையதாகவும், ஆங்கிலம் போன்ற தொடர் அமைப்பு திட்பமாக உள்ள மொழிகளில் அது நெகிழ்ச்சி அற்றதாகவும் அமைகிறது. அம்மொழிகளில் ஒரு தொடரில் உள்ள சொற்களை மாற்றி அமைத்தாலும் பொருள் மாறிவிடுகின்றது. இந்நிலை தமிழ் போன்ற திராவிட மொழிகளில் இல்லை. திராவிட மொழிகளின் எழுவாய் அஃறிணை பெயராகவோ உயர்திணை பெயராகவோ எண்ணு பெயராகவோ மூவிட பெயராகவோ தொழிற் பெயராகவோ வினையால் அணையும் பெயராகவோ எச்ச வடிவங்களாகவோ குண பெயர்களாகவோ அமைகின்றன. இம்மொழிகளின் பயனிலை வடிவங்கள் தனி வடிவங்களாகவோ கூட்டு வடிவங்களாகவோ அமையும். தனி வினை பயனிலைகள் வினை முற்றுகளாகவோ செய்ய போன்ற எச்ச வடிவங்களாகவோ வியங்கோள் வடிவங்களாகவோ பெரும்பாலும் அமைகின்றன. வினை பயனிலையின் கூட்டு வடிவங்கள் பெரும்பாலும் எச்சங்களும் முற்றுகளும் இணைந்து அமைகின்றன.
எச்ச வடிவங்களோடு எதிர்மறை வடிவங்கள் இணைந்து அமையும். அவன் என்னை பார்க்கவில்லை என்பன போன்ற வினை பயனிலையின் கூற்று வடிவங்களும் இம்மொழியில் உள்ளன. பெயர் பயனிலைகளும் தனி வடிவங்களாகவோ கூட்டு வடிவங்களாகவோ அமைவதை காணலாம். இம்மொழிகளின் தொடர்களில் பெயர்களையும் வினைகளையும் சிறப்பிக்க வரும் அடைகள் பெயர் அடைகளாகவோ வினா பெயர்களாகவோ கூட்டு பெயர்களாகவோ எண்ணு பெயர்களாகவோ எச்ச வடிவங்களாகவோ அமைகின்றன. அகராதி வடிவம் பொருட்குறிப்பு. மொழியின் தொடர்களை ஆராய இலக்கண விதிகளை புற வடிவம் பற்றிய விதிகளை விடவும் பொருள் பற்றிய விதிகளை அறிதல் மிகவும் தேவை. மனிதனுடைய மொழி அவன் வாழும் சூழ்நிலைகளோடும் சமுதாய போக்குகளோடும் இணை பிரியா தொடர்பு கொண்டுள்ளது. மொழியில் உள்ள பொருள் பொதிந்த ஒவ்வொரு வடிவமும் உச்சரிப்பு வடிவு, பொருள் வடிவு என்ற இரு கூறுகளை பெற்று காணப்படுகிறது. இவற்றுள் பொருளை பற்றிய விதிகள் புற அமைப்பு பற்றிய விதிகளோடு ஓரளவு இணைந்தே காணப்படுகிறது. புற வடிவமான அகராதி வடிவங்கள் பொருளை பெறும்போது மட்டுமே கருத்து பரிமாற்றத்திற்கு உரிய கருவியாக மொழி செயல்பட முடியும். புற வடிவங்களை புறக்கணித்தும் மொழி சிறந்த முறையில் கருத்து பரிமாற்ற கருவியாக பயன்படுகிறது. மொழியை குறிப்பாக பேச்சு மொழியை எடுத்துக்கொள்வோம் என்றால் இலக்கண விதிகளை விட ஏற்றுக்கொள்ளும் நிலையே இன்றியமையாததாக அமைந்துள்ளது. எடுத்துக்காட்டாக மூன்று தொடர்கள் கொடுக்கப்பட்டுள்ளன. இம்மூன்று தொடர்களும் வேறுபட்ட அமைப்பினை உடையது. முதல் தொடர் எழுவாய் வடிவமற்ற பெயராகவும், இரண்டாம் தொடர் எழுவாய் அஃறிணை பெயராகவும், மூன்றாம் தொடர் எழுவாய் உயர்திணை பெயராகவும் உள்ளன. வினை பாகுபாடு. ஆங்கில மொழியில் வினை சொற்களை செயல்படு பொருள் ஏற்பன, செயற்படு பொருள் ஏற்க மறுப்பன என இரு கூறுபடுத்துவர். இக்கூறுபாடு திராவிட மொழிகளுக்கும் பொருந்தும். இவற்றில் எடுத்துக்காட்டாக இரண்டு தொடர்கள் கொடுக்கப்பட்டுள்ளன. முதல் தொடர் செயற்படு பொருளை ஏற்பதில்லை. இரண்டாம் தொடர் செயற்படு பொருளை பெற்று நிற்கும். தொழிற்பெயர் ஏற்பன. சில வினை சொற்கள் தொழிற்பெயரை ஏற்றும், சில ஏற்க மறுத்தும் நிற்பதை காணலாம். எடுத்துக்காட்டாக இரண்டு தொடர்கள் கொடுக்கப்பட்டுள்ளன. முதல் தொடர் இலக்கண அடிப்படையிலும் பொருள் அடிப்படையிலும் சரியாகவே அமைகின்றது. இரண்டாம் தொடர் புற அமைப்பில் சரியாக உள்ளது, பொருள் அடிப்படையில் தவறாக உள்ளது. இதிலிருந்து ஒரு சில வினை சொற்களே தொழிற்பெயரை ஏற்று நிற்கும் ஆற்றல் உடையன. எனவே வினை சொற்களை தொழிற்பெயர் ஏற்பன, தொழிற்பெயர் ஏற்க மறுப்பன என்று இரு கூறுபடுத்த முடிகின்றது. இத்தகைய தன்மைகளை மரபு இலக்கண வல்லுநர்கள் உருபன் பற்றிய பகுதியில் விளக்குவர். மாற்றிலக்கண வல்லுநர்கள் பொருளியல் பற்றிய பகுதியில் விளக்குவர்.
வினைமுற்றும் செயப்படு பொருளும். ஒரு செயல் நிகழ வேண்டுமாயின் செய்பவனும் செயப்படு பொருளும் தேவை. இதில் செய்பவன் உயர்திணையாகவும் செயப்படு பொருள்கள் அஃறிணையாகவும் உள்ளது. எல்லா வினைமுற்றுகளும் எல்லா செயப்படு பொருள்களையும் ஏற்றுக்கொள்வதில்லை. குடித்தான் என்னும் வினைமுற்று தண்ணீர், பால் போன்ற திரவ பொருள்களை ஏற்று நிற்குமே தவிர சோறு, சர்க்கரை போன்ற திட பொருள்களை ஏற்பதில்லை. புற வடிவத்தோடு புதை வடிவத்தையும் ஆயும்போதுதான் மொழியின் அமைப்பு பற்றிய ஆய்வு முழுமை பெறும். எடுத்துக்காட்டு, அழகிய ராமனும் சீதையும் காதலித்தனர். இத்தொடரில் உள்ள அழகிய என்ற சொல் பொருள் மயக்கத்தை உண்டு பண்ணிவிடும். தொடரின் புற அமைப்பும் பொருளும் நெருங்கிய தொடர்புடையது. பொருளை சிறப்பாக வளப்படுத்தி நிற்கும் தொடர்கள் சில இடங்களில் இலக்கண அமைப்பை மீறிய புற வடிவங்களை பெற்று இருக்கிறது. மொழியானது பொருளை வெளிப்படுத்தி நிற்கும் முறை மக்கள் மனநிலையை ஒட்டி அமைந்து பின் மரபு வழியாக போற்றப்பட்டு வருகிறது. எடுத்துக்காட்டு, அவன் புலி. தற்கால தமிழில் படர்க்கை மூவிட பெயர்களை சுட்ட தனி வடிவங்கள் கிடையாது. பழந்தமிழில் படர்க்கை ஆண்பால் பெண்பால் ஆகியவற்றின் பன்மை வடிவங்களை உணர்த்த தனி வடிவங்கள் கிடையாது. அவர் என்னும் பொது வடிவத்தால் அவை உணர்த்தப்பட்டன. செயலின் தொடர்ச்சியை காட்ட துணை வினைகளை பயன்படுத்தி தொடர்களை அமைக்கும் போக்கு பழந்தமிழில் இல்லை. துணை வினைகளை இணைத்து செயலின் தொடர்ச்சியை சிறப்பாக காட்டும் போக்கு தற்கால தமிழில் உள்ளது. சிறு தொடர்களை இணைத்து கூட்டு தொடர்களை அமைக்கும் போக்கு தற்கால தமிழில் மிகுந்துள்ளது.
அன்புடன் சிவா. Thank you.